பெண்களே, இது உங்களுக்கான பதிவு. நீங்கள் பிரேசர் அவுத்தோன்னா உங்களோட பிரெஸ்ட் வந்து ரொம்ப லூஸாக ஹேங் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா? மெக்னீஷியம் சிட்ரேட் சப்ளிமெண்ட் எடுத்தால் சரியாயிடுங்க. நிறைய பேருக்கு வந்து பேண்டிஸ் அவுத்தோன்னா கொஞ்சம் ரொம்ப ஸ்மெல்லியாக வெஜைனா ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா? இதெல்லாம் ஒரு குற்றமும் கிடையாது. Vitamin B deficiency, B complex எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாயிடும். நிறைய பேருக்கு ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் வயிறு ரொம்ப ஹேங்கிங்காக லூஸாக ப்ரெக்னென்ட் லேடி மாதிரியே இருக்குது இல்லையா? அதுக்கு வந்து ஃபல்விக் ஆசிட் சப்ளிமெண்ட் எடுத்தால் சரியாயிடுங்க. ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் இருக்கா? மெக்னீஷியம் கிளைசினேட் சப்ளிமெண்ட் வேணும். எகெயின் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களா? Vitamin C. உங்கள் இன்டெஸ்டைனில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, குடல் சை டைஜஷன் சரியாக இல்லை, ப்ளஸ் ஆன்டி ஏஜிங் எய்ம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா எல் குளுட்டாமின். மசில் கிராம்ஸ் இருக்கா? அயன் supplements எடுத்துட்டா சரியாக போயிடும். ஸோ இத்தனை ப்ராப்ளமும் எனக்கு இருக்குது டாக்டர், நான் என்ன பண்ணுறது? இவ்வளோ டேப்லெட்ஸுமா நான் சாப்பிட்ணும், இவ்வளோ சப்ளிமெண்ட்டாக நான் சாப்பிட்ணும்? எல்லாமே ஒரே ஒரு விஷயத்தில் இருக்குங்க, அதுதான் முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரை எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். ஒரு இருபது நாள் தொடர்ந்து இந்த முருங்கைக்கீரை நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்களேன், இந்த நம்ம நான் சொன்ன எல்லா ப்ராப்ளமுமே சரியாயிடும்.